இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான சவாலை பத்தி தான் பேச போறோம். அதுதான் மனக்கவலை. மனக்கவலை இல்லாத வாழ்க்கை யாருக்கு தான் இருக்கு? இங்க மனக்கவலை இல்லாத மனிதர்கள் யார் இருக்காங்க சொல்லுங்க? ஆனா இந்த மனக்கவலையிலிருந்து மீண்டு எழுந்து வந்து வலிமையோட முன்னேறதுக்கு சில சமயம் நம்ம அறியாமலே நாம சில தவறுகளை செஞ்சிடுறோம். இந்த தலைப்புல இன்னைக்கு ஒரு உணர்வுபூர்வமான கதையை பத்தி பேசி, இந்த கதையின் மூலியமா நாம செய்யக்கூடியாத மூணு முக்கியமான தவறுகள், நம்மளோட மனக்கவலையிலிருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு நாம செய்யக்கூடாத மூன்று முக்கியமான விஷயங்கள் தான் என்னன்னு பார்க்க போறோம். Welcomes to she breathes brave. ஒரு ஊர்ல மர வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மர வேலையில கை தேர்ந்த கேசவன் என்ற ஒரு தச்சன் வந்து இருக்காரு. அவர்கிட்ட ஒரு வினோதமான பழக்கம் வந்து இருக்கு. அது என்னன்னா, அவர் உருவாக்குற அந்த அழகான மர சிற்பங்களை சுத்தி பாதுகாக்கிறதுக்காக அதுக்கு மேல ஒரு கண்ணாடியாலான அழகான கூண்டை வந்து உருவாக்குவாரு. அவரு அந்த கண்ணாடி கூண்டை ரொம்பவே ரொம்ப ரொம்ப நேர்த்தியா அந்த கண்ணாடி கூண்டை வந்து உருவாக்குவாரு. ஆனாலும் கூட அவரோட துரதிருஷ்டவசமா அவர் செய்யற வேலைகள் எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு சின்ன தவறு நடந்து அந்த கண்ணாடி கூடு வந்து வேலை முடியிற நேரத்துல உடைஞ்சு போயிடும். ஒவ்வொரு முறையும் இந்த கண்ணாடி கூண்டு வந்து உடையிற நேரத்தெல்லாம் அவர் ரொம்பவே மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகுவாரு. உடைஞ்ச அந்த கண்ணாடி கூண்டு பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு அந்த கண்ணாடி துண்டுகள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ரொம்பவே கவலைக்குள்ள போயிடுவாரு. ஒவ்வொரு முறையும் இந்த கண்ணாடி கூண்டு உடையும் போதெல்லாம் அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த கண்ணாடி கூண்டோட பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு அந்த உடைஞ்சு போன அந்த சில்லுகள் எல்லாத்தையும் எடுத்து கையில வச்சுக்கிட்டு, நான் எவ்வளோ நேரம் இதுக்காக நான் உழைச்சிருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், ஆனாலும் கூட இது வந்து இப்படி உடைஞ்சு போயிடுச்சே, ஸோ இதனால நான் வந்து பிற்காலத்துல ஒரு நல்ல தச்சனா வந்து மாறவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே அவர் வந்து நினச்சிக்கிட்டு ரொம்பவே வந்து கவலைப்பட்டுக்குவாரு. இப்படியே ஒரு நாள் போயிட்டே இருந்துச்சு. அவரோட நண்பர் ஒரு நாள் வராரு. அவரோட நண்பர் வந்து, ஏன் நீ இவ்வளோ சோகமா இருக்க அப்படின்னு சொல்லி இந்த தச்சனை பார்த்து கேட்குறாரு. இவர் வந்து நடந்த எல்லா விஷயங்களையும் வந்து நண்பர்கிட்ட சொல்றாரு. அதுக்கு அந்த நண்பர் என்ன சொல்றாருன்னா, கேசவா, உன்னோட சிற்பங்கள் ரொம்பவே நேர்த்தியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அது ரொம்ப ரொம்ப அற்புதமான சிற்பங்களும் கூட. ஆனா நீ செய்யற ஒரு தவறு என்னன்னா, அதை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி அதை சுத்தி நீ உருவாக்குற இந்த கண்ணாடி கூண்டுகள் மட்டும்தான். இந்த கண்ணாடி கூண்டுகளோட நீ வந்து அந்த சிலையை மட்டும், அந்த சிற்பத்தை மட்டும் நீ வந்து அதுக்குள்ள அடைக்கல, உன்னோட கவலையும் சேர்த்து வச்சு அதுக்குள்ள வந்து அடைச்சு வச்சிடுற. எதனாலதான் உன்னால அதுல இருந்து மீண்டு வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்ற. நீ உழைக்கிறதுக்கு இப்பவும் தயாரா தான் இருக்க, ஆனா உன்னோட மனம் எங்க இருக்குது? அந்த கண்ணாடி கூண்டுக்குள்ளேயே இருக்கிறதால உன்னால அதுல இருந்து சிக்கிக்கிட்டு வெளியில வர முடியல. நீ வந்து அந்த கண்ணாடி கூண்டுல இருந்து உன்னோட மனதை வந்து விடுதலை செய், அதுல இருந்து உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் வந்து அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா ரொம்ப நேரத்துக்கு யோசனையில இருந்த கேசவன் என்ன பண்றாருன்னா ஒரு முடிவுக்கு, ஒரு தெளிவான முடிவுக்கு வராரு. உடனே எந்திரிக்கிறாரு, போறாரு, ஒரு அழகான மர சிற்பத்தை உருவாக்க ஆரம்பிக்கிறாரு. மரச்சிற்பத்தை செய்தும் முடிச்சுட்டாரு. இப்ப செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு பாதுகாப்பா என்ன பண்றாருன்னா கண்ணாடியிலான அந்த கூண்டுக்கு பதிலா ஒரு மரத்தினாலான ஒரு கூண்டை வந்து உருவாக்குறாரு. ஒரு மரப்பெட்டியை வந்து உருவாக்குறாரு. அந்த மரப்பெட்டிகள் மேலவும் சின்ன சின்ன அழகான சிற்பங்களை வந்து அழகா நேர்த்தியா வந்து உருவாக்குறாரு. இப்படி உருவாக்குன இந்த அழகான மரச்சிற்பங்கள் எல்லாத்தையும் அந்த மரப்பெட்டியில வச்சு பார்வைக்கு விற்பனைக்காக வைக்கிறாரு. இவரோட மரச்சிற்பங்களை பார்வையிட வந்திருந்த மக்கள் எல்லாரும் ரொம்பவே கேசவனை பாராட்ட செய்யறாங்க. உங்களோட மரச்சிற்பங்கள் ரொம்பவே அற்புதமானதா இருக்கு, இதுல வர அந்த வடிவமைப்புகள் எல்லாமே ரொம்பவே நேர்த்தியானதா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டவும் செய்யறாங்க. அதோட கூட அவரோட மரச்சிற்பங்கள் எல்லாம் வேகமா வந்து விற்று போயிடுது. அது மட்டும் இல்லாம கேசவனுக்கு சிறந்த தச்சன் என்ற பேரும் புகழுமே கிடைக்குது. இப்போ தச்சன் செஞ்ச வேலை என்ன? அவர் வந்து அந்த மரச்சிற்பத்துக்கு ஒரு கண்ணாடியிலான கூண்டை வந்து செஞ்சுட்டு அது உடஞ்சதை பார்த்து ரொம்பவே கவலையில இருந்தாரு. ஆனா அதன் பிறகு அவரோட நண்பரோட ஆலோசனையை கேட்டுட்டு அந்த கண்ணாடி கூண்டுக்கு பதிலா மரக்கூண்டை வந்து செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவரோட பேரும் புகழும் வந்து பெருக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ எல்லா பிரச்சனைக்குமே ஒரு மாற்று வழின்னு ஒன்று இருக்கதான் செய்யுது. மாற்று வழி இல்லாத எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த உலகத்துல கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அவரு அந்த கேசவன் அந்த உடஞ்சு போன கண்ணாடி சில்லுகளையே பார்த்துக்கிட்டு அதிலே மனக்கவலையிலே சிக்கிட்டு இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த வெற்றியை அவருக்கு அடைஞ்சிருக்க முடியாது. கவலையில இருக்கும்போது நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய தவறுகளை தான் கேசவனுமே செஞ்சிருக்காரு. நாம இப்போ அந்த கேசவனோட கண்ணாடி கூண்ட மாதிரி நம்மளோட கவலையை பார்க்கலாம். இப்ப அதுல இருந்து நாம செய்யக்கூடாத மூன்று தவறுகள் என்னென்னு பார்க்கலாம். பழைய தோல்வியோட குப்பை கூலங்களை சேகரிக்கிறது. இப்ப கேசவன் என்ன பண்ணாரு? அந்த உடைஞ்சு போன கண்ணாடி சில்லுகளையே தூக்கி வச்சுக்கிட்டு அதிலே க கவலையில மூழ்கிட்டு அதையே வந்து யோசிச்சுக்கிட்டு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், அவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு, இதனால ஏமாற்றத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அந்த கவலையிலே உட்காந்துட்டு இருந்தாரு. உடஞ்சி போன அந்த கண்ணாடி துண்டே கையில வச்சுக்கிட்டு வெறுமனே பார்த்துக்கிட்டு அடுத்த வேலை என்ன பண்ணலாம் அப்படின்ற யோசனையும் மறந்து போய் கவலையில மூழ்கிட்டு இருந்தாரு. நாமுமே என்ன பண்றோம்? கடந்த காலத்துல ஏற்பட்ட தோல்விகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள் இது எல்லாத்தையும் நம்ம சுமந்துக்கிட்டு அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதே மறந்துட்டு அந்த கவலையிலே ஒரு நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு அதிலே உட்காந்துட்டு இருப்போம். ஒரு கவலை வந்துடுச்சு, ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றது அப்படின்றத பத்தி யோசிக்காம அந்த பிரச்சனையிலே உட்காந்துட்டு இருப்போம். இப்போ ஒரு நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இதன் மூலயமா நமக்கு வந்து வலிக்க தான் செய்யும். நமக்கு வலி இருக்குன்றத நம்ம வந்து நிச்சயமா வெளிப்படுத்தலாம். ஆனா வலியை வெளிப்படுத்திட்டோமா அடுத்ததா அதுக்கான நிவாரணத்தை, அதுக்கான ஒரு தீர்வை வந்து என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க செய்யணும். இப்ப அந்த கண்ணாடி கூண்டு உடஞ்ச பிறகு அதை எப்படி சுத்தம் செஞ்சுட்டு அவர் வந்து மரக்கூண்டா மாத்தினாரோ அதே மாதிரி தான் நம் நமக்குள்ள ஏற்பட்ட இந்த கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள் இது எல்லாத்தையும் நாம சுத்தம் செஞ்சு அப்புறப்படுத்திடணும். அப்பவே நம்ம அதை மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிடணும். நம்ம அந்த குப்பையிலேயே பழைய குப்பையே நினச்சிக்கிட்டு வருத்தத்திலே உட்காந்துக்கிட்டு அந்த கவலையிலேயே நாம் அந்த கூண்டுக்குள்ள மாட்டிக்க கூடாது. முதல் வேலையே இதுதான். நாம வந்து மனக்கவலையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, பழைய குப்பைகள் எல்லாத்தையும், பழைய ஏமாற்றங்கள், கவலைகள், நம்ம வாழ்க்கையில நடந்த பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு நம்மளோட மனசை விட்டு முதல்ல நாம அப்புறப்படுத்தணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நான் தோத்து போயிட்டேன் அப்படின்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ். இந்த நெகட்டிவ் தாட்ஸை திரும்ப திரும்ப நமக்கு நாமே பேசிக்கவே கூடாது. நான் தோத்து போயிட்டேன், நான் ஏமாந்து போயிட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க, நான் ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே திரும்ப திரும்ப நெகட்டிவா பேசி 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 நம்ம அதுக்குள்ளே வந்து சுழண்டுட்டே இருக்கக்கூடாது. இந்த கேசவன் என்ன செஞ்சாரு, ஒரு நல்ல தச்சனா என்னால் ஆகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடஞ்சி போன சில்லுகளையே பார்த்துட்டே இருந்தாரு. அதுக்கான சொல்யூஷன் இருக்கு, இன்னொன்னு இருக்கு அப்படின்றது இருந்தாலும் கூட அவருக்கு அந்த நேரத்துல அந்த கண்ணாடி சில்லு உடஞ்சி போச்சு இல்லையா, அதனால ஏற்பட்ட நஷ்டமும் இதனால நம்மளோட சிற்பத்தோட அழகு கெட்டு போயிடுச்சு, ஸோ இது யாருக்கும் பிடிக்காது அப்படின்ற மாதிரியும் நினச்சிக்கிட்டு அந்த கவலையிலே உட்காந்துட்டு இருந்தாரு. நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறையான எண்ணங்கள், இனி நம்மளால தச்சனா மாறவே முடியாது, ஒரு நல்ல தச்சனா நம்மளோட சிற்பங்களை நம்மளால வந்து விற்க முடியாது அப்படின்ற ஒரு நெகட்டிவ் எண்ணத்தோடவே அங்கேயே இருந்தாரு. நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற இந்த மனக்கவலைகள் எல்லாமே நம்மள ரொம்ப ரொம்ப பலவீனப்படுத்த தான் செய்யும். நம்மளோட உள் மனசு நமக்கு என்ன சொல்லுன்னா, ரொம்பவே உரக்க சொல்லும் நம்ம கிட்ட, நீ எதுக்குமே லாய்க்கு கிடையாது, நீ வந்து உடஞ்சு போயிட்ட, நீ தோத்து போயிட்ட, உன்னால எதுவுமே வந்து முடியாது, உன்னாலதான் எல்லாமே நஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருக்க அந்த மனசு என்ன பண்ணுன்னா சத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த குரலுக்கு நாம செவி கொடுக்கவே கூடாது. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் சொல்லட்டும், இதுக்கு நம்ம செவி கொடுத்தோம்னா நம்ம வாழ்க்கையில தோல்வியை தான் சந்திக்க நேரிடும். இந்த டைம் நம்ம என்ன பண்றோம்னா, அந்த நேரத்துல நம்ம மனசுக்குள்ள எழுற அந்த எதிர்மறையான எண்ணங்கள், அந்த எதிர்மறையான வார்த்தைகள், குரலை வந்து அந்த சத்தத்தை நம்ம வந்து உடனடியா நிறுத்தணும். நம்மளை நம்மளே விமர்சிச்சுக்கிறதுக்கு பதிலா நம்மளோட வாழ்க்கையில நம்ம கடந்து வந்த நல்ல விஷயங்களை வந்து நம்ம பட்டியலிட செய்யணும். எவ்வளோ நல்ல விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம், எவ்வளோ சக்சஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம், அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு லிஸ்ட் மாதிரி ரெடி பண்ணணும். ஒரு இப்போ இந்த பட்டியல் ரெடி பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, அதை திரும்ப திரும்ப நம்ம பார்க்கும்போது நமக்கே தோணும், இவ்வளோ விஷயங்களை நம்ம சாதிச்சிருக்கோமா, இவ்வளோ விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோமா, இவ்வளோ சக்சஸ் வந்து நம்ம வாழ்க்கையில கொடுத்துருக்கோமா, இவ்வளோ கஷ்டங்களை நம்ம எதிர்கொண்டு தான் வெளியே வந்து இந்த சக்சஸை வந்து நம்ம பார்த்துருக்கோமா அப்படின்ற எண்ணம் நமக்கே வந்து மேலெழ ஆரம்பிக்கும். நிச்சயமா நம்மளோட வாழ்க்கையில தோல்வியே சந்திச்சிட்டு இருக்க எந்த ஒரு மனிதர்களுமே இருக்க மாட்டாங்க. நிச்சயமா ஒரு இடத்துல தோத்தாலும் கூட அடுத்த முறை அதை வந்து ரொம்பவே சிறப்பா செஞ்சுடுவாங்க. ஒரு விஷயம் ஸ்டார்டிங்ல ஏதோ ஒரு பிரச்சனையை நமக்கு கொடுத்தாலும் கூட அதை எப்படி சரி பண்றது அப்படின்றத பார்த்து அதை நிச்சயமா வந்து சிறப்பா நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். ஸோ இந்த பட்டியல்கள்லாம் நம்ம வந்து ரொம்ப சிறப்பா செஞ்சு முடிச்ச நம்ம வாழ்க்கையோட பட்டியல்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு அது கூட நம்ம பேச ஆரம்பிக்கணும். பேச ஆரம்பிக்கும் போது நம்மளோட எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு நம்மளோட எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய நேர்மறையான எண்ணங்கள் நமக்கு வர ஆரம்பிக்கும். அந்த நேர்மறையான எண்ணங்கள் நமக்கு தீர்வா மாற ஆரம்பிக்கும். அந்த தீர்வை பட்டியலா எழுத ஆரம்பிக்கணும். இதுதான் ரெண்டாவது சொல்யூஷன். மூணாவது, ஒரே மாதிரியான அணுகுமுறையை நம்ம திரும்ப திரும்ப வந்து செஞ்சுட்டே இருக்கக்கூடாது. ஒரே மாதிரியான அணுகுமுறை இல்லாட்டி வழிமுறைன்னு கூட செயல்முறைன்னு கூட நம்ம வந்து சொல்லிக்கலாம். மீண்டும் மீண்டும் நம்ம வந்து தோல்வியை சந்திக்கிறதுக்கும் மனக்கவலை நமக்கு ஏற்படுறதுக்கும் இதுவுமே ஒரு காரணமா இருக்குது. இப்போ கேசவன் என்ன செஞ்சாரு? அந்த கண்ணாடி கூண்டை நம்பிக்கிட்டே திரும்ப திரும்ப அந்த வேலையை வந்து செஞ்சுட்டே இருந்தாரு. அதை திரும்ப திரும்ப உடையவும் அவர் வந்து மன உளைச்சலுக்குள்ள ஆளாகிட்டாரு. அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு மனக்கவலையும் தோல்வியும் கொடுக்குதோ, இல்லாட்டி அவமானங்களை கொடுக்குதோ, இல்லாட்டி ஏமாற்றங்களை கொடுக்குதோ, மீண்டும் மீண்டும் நம்ம அதே வழியில அந்த செயலை வந்து செய்யக்கூடாது. அந்த மாதிரி நம்ம மறுபடி மறுபடியும் அதே செயலை செய்யறது தான் முட்டாள்தனம். நமக்கு மனக்கவலை ஏற்படுறதுக்கு இதுதான் மிகப்பெரிய காரணமாகவும் இருக்குது. நம்ம பயன்படுத்தின பழைய முறை சரியா இல்லாம கூட இருக்கலாம். அதை புரிஞ்சுக்கிட்டு நாம என்ன பண்ணணும்? ஒரு தோல்வி அடைஞ்சிட்ட பிறகு ஒரு கணம் நம்ம நின்று யோசிக்க ஆரம்பிக்கணும். வேற என்ன வழியெல்லாம் இருக்குது? இப்போ ஒரு தொழில்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு நஷ்டம் ஏற்பட்டுடுச்சுன்னா இப்போ அந்த தொழிலை எப்படி வந்து சரி பண்றது, வேற என்னெல்லாம் வழி இருக்கு அப்படின்றத நம்ம ஒரு கணம் யோசிச்சு பார்க்கணும். இங்க இந்த கதையில கேசவன் என்ன செஞ்சாரு? அந்த கண்ணாடி கூண்டுக்கு பதிலா மரத்தாலான பெட்டிய பயன்படுத்தினாரு. அதனால அவருக்கு வெற்றி கிடைச்சது. நீங்களும் இதே மாதிரி தான் உங்களோட செயல்முறைய, உங்களோட அணுகுமுறைய, உங்களோட உத்திகளை மாற்றி பார்க்கணும். நீங்க ஏற்கனவே கடைபிடிச்சிட்டு இருந்த இந்த வழிமுறை இல்லாட்டி செயல்முறை தவறா கூட இருக்கலாம். இப்ப அதுக்கு என்னென்ன மாற்று வழி இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்து அதுல எது உங்களுக்கு சரியா வருமோ அந்த பாதையை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இப்போ இதே போலதான் நீங்க உங்களோட வாழ்க்கையில ஒருத்தரால நீங்க ஏமாற்றப்பட்டிருக்கீங்க அல்லது நீங்க வந்து அவமானப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஒரு கணம் சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் எதனால நடந்துச்சு? நீங்க அவங்க மேல வச்சிருந்த நம்பிக்கையா இல்லாட்டி உங்களோட வாழ்க்கையில அவங்களுக்கு கொடுத்த இடமா அப்படின்றத யோசிச்சு பார்த்து அதை கொஞ்சமாவது நம்ம திருத்திக்க முயற்சி பண்ணணும். இங்க நீங்க தவறு கிடையாது. நீங்க யாரை நம்பி இருந்தீங்களோ, யார் மேல நீங்க அளவுக்கு அதிகமான நம்பிக்கை எவ்வளவு வச்சிருந்தீங்களோ அதுதான் இந்த இடத்துல தவறாவும் அமையுது. அடுத்த முறை நம்ம ஒருத்தரை நம்புறதுக்கு முன்னாடியும் அவங்கள நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடியும் நாம ஒரு கணம் யோசிச்சு பார்ப்போம். இதன் மூலியமா சில உறவுகள் கிட்ட நம்ம எவ்வளோ நம்பிக்கை வைக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறது அவசியம் தானா அப்படின்ற ஒரு பவுண்டரிஸை செட் பண்ணிக்கும் போது அடுத்த முறை இந்த மனக்கவலை ஏற்படாம, இந்த அவமானங்களும் கஷ்டங்களும் நமக்கு வராம நாம தடுத்து நிறுத்திக்கலாம். இந்த கதை நமக்கு சொல்ற மிகப்பெரிய பாடம் என்ன? மனக்கவலைன்றது நம்மளோட முன்னேற்றத்துக்கான பாதையில கிடக்கிற ஒரு கல்லை போல, தடை கற்களை போல. அந்த கல்லை நாம தூக்கி போட்டுட்டு முன்னேறி போகலாம். அப்படி இல்லாட்டி அந்த கல்லு மேலே உட்காந்துட்டு நாம அழுத்துட்டே கூட இருக்கலாம். அந்த கல் என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சே அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்துட்டு நம்ம அழுத்துட்டே கூட இருக்கலாம். இந்த ரெண்டு தீர்வுல எதை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு. இப்போ நீங்க உங்களோட வாழ்க்கைய முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போறதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு. நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்க ஓடுறத நிறுத்தக்கூடாது. அந்த பாதையில இருக்க கல்லை எப்படி தூக்கி எறிகிறோமோ அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற மனக்கவலைய தூக்கி எறிஞ்சிடணும். நீங்க செஞ்ச தவறுகளை திருத்திக்கணும். முன்னோக்கி நீங்க ஓட பார்க்கணும். உங்களோட வாழ்க்கையோட பயணத்தை முன்னோக்கி கொண்டு போக பார்க்கணும். இந்த கதையில கேசவன் எப்படி அவரோட அந்த உடஞ்சு போன அந்த கண்ணாடி கூண்டை விட்டுட்டு உறுதியான மர கதவுலான ஒரு பெட்டகத்தை உருவாக்கினாரோ அதே மாதிரி தான் நீங்களும் உங்க வாழ்க்கையில உடஞ்சிருப்பீங்க, ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க, அவமானங்கள், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் உங்களோட மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டு உங்களோட மனசை முதல்ல நீங்க உறுதியா வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட பாதையை வந்து தெளிவான பாதையா தேர்ந்தெடுங்க. அந்த பாதையை நோக்கி ஓட ஆரம்பிங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல சிந்தனைகள் தொடங்க ஆரம்பிக்கும், உருவாக ஆரம்பிக்கும். அந்த சிந்தனையை புடிச்சுக்கிட்டே உங்களோட வாழ்க்கையில பயணிக்க ஆரம்பிங்க. ஒரு நாள் நிச்சயமா வந்து வெற்றியை அடைவீங்க. நிச்சயமா இந்த கதை உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா பகிருங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.